Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் எக்ஸ்தல பதிவுங்கிறது வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக நம்முடைய பானு இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்தல பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்து இந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லி திமுக வந்து இந்த மாதிரி திடீர்னு நீட் தேர்வு ரத்து வந்து இனி மத்திய அரசு கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க மக்களை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதாவது அவருக்கு வந்து இந்த பதிவை பார்க்கும்போது நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் அவர்களுக்கு அடிப்படையா அரசியல் தெரியுமா தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, அவருக்கு ஏதாவது ஞாபகம் மறதி இருக்கா அப்படின்ற மாதிரி இன்னொரு கேள்வி வருது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒரு ஆறு மாசம் முன்னாடி அவருக்கு இந்த பத்தாவதுல நல்ல மதிப்பெண் எடுத்த பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டு உதவித்தொகை கொடுத்து பாராட்டி ப இது பண்ணி பேசினார். பெரியாரை படிங்க, அம்பேத்கர் படிங்க, நல்ல வழியில இருங்க, பெற்றவங்க பேச்சை கேளுங்க, ஃப்ரெண்டு நல்லபடியா இருங்க, அப்படி இப்படின்னு பேசிட்டு இந்த வார்த்தையை சொன்னார். என்னன்னா, நீட் தேர்வு இப்போ தேவையில்லாது, இதனால பல குழந்தைங்கள் உயிர் இழக்கிறாங்க, அதனால இந்த நீட் தேர்வை ரத்து பண்றது தான் நல்லது. இதை வந்து இப்போ தமிழக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா அதுக்கான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஒன்றிய அரசு நல்லா கவனிச்சுக்கோங்க, அவரே சொல்றாரு, ஒன்றிய அரசு இதை காலம் தாழ்த்தாம உடனே இது கையெழுத்து போட்டு முடிச்சு வைக்கணும்னு. அவரே இப்ப இருக்கிற ஆளும் கட்சியை பாராட்டி ஒன்றிய அரசை சீக்கிரம் இந்த வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரு தான் அந்த பதிவு போட்டிருந்தாரு. இன்னும் ஆறே மாசத்துக்குள்ள அவர் இப்படி ஒரு இது போடுறாரு, இந்த மாதிரி நீங்க எப்படி ஜனங்களை வந்து ஏமாத்துறீங்க, நீங்க தானே ரத்து செய்யறேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்ப நீங்க வந்து அது மத்திய அரசை கை காட்டி ஏமாத்துறது ஏமாற்றுறது தானே இல்லையா அப்படின்னு அவர் வந்து கை காட்டுறாரு. முதல்ல கல்வி எந்த பட்டியலில் இருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் தெரியுமான்னு கேட்கிறேன். மொத்தம் மூணு பட்டியல் இருக்கு. ஒன்று மாநில பட்டியல், இன்னொன்று பொது பொது பட்டியல், இன்னொன்று இந்த ஒன்றிய அரசோட இருக்கு. பொது பட்டியல்னா அதாவது தமிழக அரசும் அந்த மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து டிசைட் பண்ற இது இருக்கும். இப் சேர்ந்து முடிவெடுப்பாங்க.
ரெண்டு பேருமே சேர்ந்து டிசைட் பண்ணணும்.
இப்போ இப்போ சில இதெல்லாம் வந்து மத்திய அரசு மட்டும் தான் முடிவெடுக்கும், சில இதெல்லாம் மாநில அரசு தான் முடிவெடுக்கும். இந்த இதுல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் இருக்கு. முதல்ல ஆரம்பத்துல வந்து கல்வின்றது வந்து ஆஹ் அதாவது மாநில அரசுகள் முடிவெடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு முன்னாடி கல்வி சட்டப்பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏழு அட்டவணையில் பட்டியல் இரண்டு படி கல்வியில என்னென்ன முடிவெல்லாம் மாநில அரசு எடுக்கலாம்னா, அவங்க என்ன மாதிரியான பாட தொகுப்பு வைக்கலாம், பாடத்திட்டங்கள் என்னென்ன கொண்டு வரலாம், மாணவர்கள் எப்படி எப்படிலாம் சேர்க்கலாம், இந்த மாதிரியான முடிவுகள்லாம் வந்து மாநில அரசு எடுக்கும். மத்திய அரசு என்ன பண்ணணும்னா, என்ன தரம் தரம் என்ன மாதிரியான தரம் வச்சிருக்கீங்க அப்படின்றத பாக்குறதுக்கும், அவங்க இருக்கிற ஒரு ஒருங்கிணைப்பையும் வந்து பார்க்கறதா அதாவது மத்திய அரசோடைய வேலை. ஸோ இப்படி இருந்ததை வந்து அதுக்கப்புறமா இது மொத்தமா மாநில அரசு தலையீடே இல்லாத அளவுக்கு வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இது வந்தது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வைஸ் சான்சலர், இப்போ வைஸ் சான்சலர் வந்து தேர்வு செய்யற வேலை கவர்னர். ஆனா மாநில அரசு வந்து பரிந்துரை பண்ணும், இவங்களை பண்ணுங்க அவங்கள பண்ணுங்கன்னு. ஆனா இப்ப புதுசா கொண்டு வந்த சட்ட திருத்தப்படி யாரை வந்து அங்க நியமிக்கணும் அப்படின்றத வைஸ் சான்சலர் நியமிக்கணுன்றத கவர்னர் முடிவு பண்ணுவார். அதுவும் யா அந்த கமிட்டியே இருக்கும், சில மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க, அந்த கமிட்டிஸ் கூட வந்து முடிவு பண்றது வந்து கவர்னராக தான் இருப்பார். ஸோ இப்படி மாநில அரசோட எந்த தலையீடுமே அதுல இருக்கக்கூடாது. யூஜிசி வந்து இவங்கள தான், அதாவது கவர்னர் தான் எல்லா முடிவும் எடுப்பார். இப்போ கவர்னர் யாரோட பேர் பேச்சு கேட்பாரு? மத்திய அரசோட பேச்சு தான் கேட்பார். இப்போ ஆளுநர் ரவி இருக்காரு, அவர் தான் வைஸ் சான்சலர் முடிவு பண்ணணும். அண்ணா யூனிவர்சிட்டியில அவர் எத்தனை என்ன வைஸ் சான்சலர் அவர் வச்சிருக்காரு? இப்போ சம்பவம் நடந்த பிறகுதான் நம்ம எல்லாருக்குமே தெரியுது அவர் வைஸ் சான்சலரே அங்க அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படின்றது. ஸோ இவ்வளோ பொறுப்பா இருக்க ஆளுநர்கிட்ட தான் இனி வந்து மாநில அரசுகளுடைய தலையீடு இல்லாம இவங்க மத்திய அரசு இந்த ஆளுநரே வந்து எல்லா வேலையும் பார்க்கணும்னு. சரி, அந்த வைஸ்
இல்லை, இப்போ வந்து இதுக்கும் இப்போ அவர் அந்த எத்தனை காலம் தான் ஏமாத்துவார்னு சொல்ற விஷயத்துக்கும் எப்படி?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, மாநில அரசுகளுடைய எல்லா பவரையும் வந்து மத்திய அரசு வந்து புடுங்கிட்டு இருக்கு. இங்க இருக்கிற மாநில அரசை ஒண்ணு இல்லாத ஒரு எந்த பவருமே இல்லாத ஒரு செக்டாரா அவங்க மாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இங்க மாநில அரசு அதிகபட்சமா அதான் கொண்டு வர முடியும் ஒரு தீர்மானம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் இருந்தாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவரை வந்து இதே மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாரு, ஆளுநர்கிட்ட அனுப்புனாரு. ஆளுநர் என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே கிடப்புல போட்டு அப்படியே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சாங்க. அவங்க அதை ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க. அதை ரிட்டர்ன் அனுப்பிச்சது இங்க யாருக்குமே தெரிவிக்காம ஒரு ஒரு வருஷ காலமா எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணாருன்னா கடப்புல போட்டு வச்சிட்டாரு. இது என்ன ஆச்சு, போச்சே, இது என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, இது ரத்தாகும் அப்படின்ற பார்த்தாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் உயிரோட இருக்க வரையும் நீட் தேர்வு வரல, ஒரு வருட காலம் விலக்கு வாங்கினாங்க. இது இவங்க இருக்கும் போதே ஒரு முன்னோட்டம் மாதிரி பண்ணி பார்த்தாங்க. இவர் இந்த இந்த ரிட்டர்ன் பண்ணது இங்க யாருக்குமே சொல்லலை எடப்பாடி அவர்கள். இது பண்ணாம இவர் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீதிமன்றத்தோட தலையீடு பண்ணி பார்க்க போனா அது ரிட்டர்ன் பண்ணது தெரிய வந்திருக்கு. சரி, இது இவங்க தேர்தல் காலத்துல இப்படி ஒரு இது முன்வைக்கிறாங்க, நாங்க வந்தா இதை மாத்துவோம் அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. இப்படி முன்வைக்கும் போது இவங்களும் வராங்க, ஒரு தீர்மானம் போடுறாங்க. இந்த தீர்மானம் ஆளுநருக்கு அனுப்பப்படுது. இந்த தீர்மானத்தோட சேர்ந்து பல தீர்மானங்களும் ஆளுநர் ஆளுநருக்கு போகுது. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா அதை எதையுமே இது பண்ணாம அவர் கிடப்புல போட்டு வச்சிடுறாரு. இப்படி கிடப்புலே போட்டு வச்ச உடனே இவங்க நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்துல கேட்கறாங்க, ரெண்டாயிரத்தி பத் இது பத்தொன்பது, அதாவது அஞ்சு வருஷ காலமா ஒரு தீர்மானத்துக்கு நீங்க கையெழுத்து போடாம இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஆளுநருக்கு ப்ரெஷர் போன உடனே தான் அவர் என்ன பண்றாரு, எதுலெல்லாம் நம்ம கையெழுத்து போட்டா பிரச்சனையில மாட்ட மாட்டோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தீர்மானங்களை கையெழுத்து போட்டு இவரா தானா டிசிஷன் எடுத்தா மோடி அரசு கிட்ட இருந்து மோடி கிட்ட இருந்து இவர் திட்டு வாங்குவார் இல்லையா, அந்த மாதிரி தீர்மானத்தெல்லாம் இவர் எங்க அனுப்புறாருன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
குடியரசுத் தலைவர் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க யார் சொன்னா போடுவாங்க. ஏன்னா அங்கே குடியரசுத் தலைவருக்கே அங்கே ஒரு மரியாதையும் இல்லை. நம்மளுக்கு நல்லா தெரியும், புதிய புதிய பாராளுமன்றம் திறக்கும் போது அவங்கள கூப்பிடவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தான் குடியரசோட குடியரசுத் தலைவரோட பவர் அங்கே இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்க யார் சொன்னா கையெழுத்து போடுவாங்க? மோடி அவர்கள் சொன்னா கையெழுத்து போடுவாங்க. இவங்க சொல்றாங்க காங்கிரஸ் வந்து நீங்க வந்த ஆட்சிக்கு வந்தா நீங்க வந்து எங்களுக்கு நீட் தரு ரத்து செய்வான்னு நீங்க சொன்னீங்களே, சொன்னது உண்மைதான், நாங்க அதை மறுக்கல. அதாவது என் திமுக என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஜெயிச்சதுன்னா மத்தியில எங்க கூட்டணி கட்சி இருக்கும், மாநிலத்துல நாங்க இருப்போம். இந்த மாநிலத்துல இருக்க நாங்க வந்து மத்திய அரசுக்கு வந்து சொல்லுவோம், எங்களுக்கு வந்து நீட் தேர்வு வேணா ரத்து பண்ணுங்க, அப்ப நான் அவங்க வந்து எங்க கூட்டணி இதுக்காக அவங்களும் ரத்து பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கீடு பண்ணாங்க. நம்ம நேரம் காங்க இந்திய கூட்டணி அங்க வரல, பிஜேபி வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஸோ இப்போ காங்கிரஸ் இதை பத்தி ஆனா பாராளுமன்றத்துல பல முறை விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க. நீ ராகுல் காந்தி அவர்களும் பல முயற்சி எடுத்து பார்த்தாங்க, இவங்க வரல. மோடி அவர்கள் அந்த விவாதத்துக்கே வர ரெடியா இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு அடிப்படை அரசியல் நம்மளுக்கு நல்லா தெரியுது. இவர் ஒரு அறிக்கை விட்டார்ல, விஜய் வந்து அறிக்கை விட்டார்ல, இந்த மாதிரி நீங்க இது பண்ணலன்னு. நீங்க நீங்க ஓகே திமுகவே சாடுறதாவே இருக்கட்டும், இப்போ நம்மளுக்கே தெரியுது அடிப்படையா இதெல்லாம் யார் யார் ப்ரெஷர் போட்டா இந்த நீட் வந்து ரத்தாகும் அப்படின்னு தெரியுது. ஆளுநரை நீங்க அதில் டேக் பண்ணிருக்கலாம், நீங்க பிரதமர் மோடியை டேக் பண்ணிருக்கலாம், அமித்ஷாவை டேக் பண்ணிருக்கலாம், குடியரசுத் தலைவர் தான் சைன் போடணும் அப்படின்றது உங்களுக்கும் எனக்குமே தெரியுது, அவங்கள டேக் பண்ணிருக்கலாம். இப்படி யாருமே அவங்கள டேக் பண்ணாங்க, நீங்க வந்து வெறும் திமுக மட்டும் சாடுறது எந்த வகையில நியாயம்? நீங்க வந்து நீட் தேர்வு ரத்தாகணுன்றது உங்களோட குறிக்கோளா, இல்ல திமுகவை சாடணுன்றது உங்களோட குறிக்கோளா? அதுதான் என்னோடது. நீங்க மக்களுக்காக தானே வர்றீங்க. நீங்க உங்களோட நடவடிக்கை, உங்க கட்சிக்குள்ள நடக்கிற உள்பூசல்கள் இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கே டவுட்டா இருக்கு.
இவங்க தானே சொல்லியிருக்காங்க, நாங்கள் நாங்கள் வந்தால் நீட்டை விளக்குவோம்னு சொல்லி.
ஆஹ் அதான் நாங்களும் அதான் சொல்றோம், நாங்க வந்தா நாங்க நீட்டை விளக்குவோம். இப்போ ஒரு மாநில அரசுக்கு இவ்வளவுதான் பவர் இருக்கு. இப்போ என்னால பத்து கிலோமீட்டர் நடக்க முடியுமா? நான் அந்த பத்து கிலோமீட்டர் தான் நடப்பேன். அவங்க போய் நின்றுட்டாங்க, அந்த பத்து கிலோமீட்டர் வரையும் நடந்து போய் நின்னாச்சு, அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. மா ஏன்னா மத்திய அரசு இது மாநில அரசுக்கு வந்து இந்த உரிமை இல்லாத இன்னைக்கு நேரத்துல இல்ல, பேரறிஞர் அண்ணாதுரை காலத்துல இருந்தே மாநில அரசுகளுக்கு எந்த உரிமையுமே இல்லாம தான் இருக்கு. இது அன்னையில இருந்தே நம்ம போராடிட்டு தான் இருக்கோம். இந்த கல்வியை வந்து மாநில இதுல மாத்துங்க, அப்பதான் இந்த இந்த ஊருக்கு ஏத்த மாதிரி நாங்க அதுக்கான மாற்றங்கள் கொண்டு வர முடியும், என்ன பாடத்திட்டங்கள் வைக்க முடியும்னு அப்போத்துல இருந்து இப்ப வரையும் மாநில அளவுல மாத்த சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா அது நடக்கல. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க எந்த வகையில திமுக இது பண்றாங்க? தீர்மானம் போட்டாச்சு, இப்போ ஒரு கையெழுத்து நீங்க போட்டா நீட்டு ரத்தாக போகுது, ஏன் நீங்க போட மாட்டீங்க? அப்ப அந்த கேள்வி யாரை நோக்கி வைக்கணும்? நீங்க ஆளுநரையோ குடியரசுத் தலைவரையோ இல்ல பிரதமர் மோடியோ வைக்கணும். நாங்க தீர்மானம் நிறைவேற்றாம அப்படியே விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா நீங்க ஓகே, இல்ல எங்களோட கூட்டணிக்கு வர காங்கிரஸை வந்து நீங்க நீட்டை பத்தி நாங்க பேசாம வெறும் சீட்டுக்காக மட்டும் கூட்டணி வச்சிருந்தா பரவாயில்ல. கூட்டணிக்கு வரவங்ககிட்டயும் நாங்க இதை சொல்லிட்டோம், நீங்க வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணா நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம். நாங்க அவங்களும் எந்தெந்த மாநிலங்கள்லாம் நீட்டை ரத்து பண்ண சொல்றீங்களோ அந்த மாநிலங்களை நான் தேவைப்படுற மாநிலங்களுக்கு நாங்கள் ரத்து பண்ணி தரோம்னு அவங்களும் ராகுல் காந்தி அவர்களும் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா ஆனா மேல வரல, ஆட்சி அமைக்கல. ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறம் இவங்க ரத்து பண்ணாம இருந்தா நீங்க கேட்கிற கொஸ்டின் நியாயமானது. ஆனா இப்ப யார் ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, யார் கையெழுத்து போட்டா இந்த நீட் ரத்தாகும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் போது விஜய் அவர்கள் வந்து ஏன் அப்படி இருக்கணும்? எனக்கு வந்து விஜய் அவர்களே அவங்க கட்சியோட கொள்கையை அவர் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாரு அப்படின்றதுல எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்போ வந்து அவர் அந்த கட்சி அறிமுக மாநாடு ஒண்ணு நடத்தினார் பார்த்தீங்களா, அதுல அவரு பெரியாரோடைய பேனரை ரொம்ப அழகா வச்சிருந்தாரு. அப்புறம் சொன்னாரு, பெரியார் தான் எங்களின் கொள்கை தலைவர், எல்லாரும் பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்கன்னு அப்படின்னு அவர் சொன்னார். நான் கேட்கிறேன், சீமான் எவ்வளவு அவதூறா பெரியாரை பத்தி பேசுறாங்க, நீங்க ஒரு அறிக்கை விட்டியா? இன்னைக்கு நீட் தேர்வுக்கு ஒரு போட்டிங்களே, அந்த மாதிரி ஏன் உங்களுடைய கொள்கை தலைவரை பத்தி இவ்வளோ கேவலமா ஒரு சீமான்ல வந்து பேசுறாங்க, நீங்க ஏன் வந்து ஒரு அறிக்கை கூட விடல? வந்து மக்களை ஏன் பிரஸ்ஸை வந்து ஏன் சந்திக்கல? அதுக்கே ஒரு கண்டனம் தெரிவிக்கல? அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இந்த பிரச்சனைக்காக அந்த பொண்ணுக்கு நீதி கேட்டு உங்க கைப்படவே லெட்டர் எழுதி எல்லாருக்கும் மக்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க. ஸோ அந்த மாதிரி ஏன் நீங்க வந்து பெரியாரை பத்தி இந்த மாதிரி பேசுனாங்க, அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன், எங்களுடைய கொள்கை தலைவரை சீமான் இப்படி பேசுறது ரொம்ப அவதூறான ஒரு செயல், இது அருவருத்தக்க ஒரு செயல், நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏன் விஜய் அவர்கள் ஒரு துண்டு அறிக்கை கொடுக்கல? அவர் ஒரு லெட்டர் பேட்ல அவர் கையெழுத்து அவர் எழுதி ஒரு கையெழுத்து போட்டு அதை மீடியாக்கள் அவருடைய பேஜ் அபிஷியல் பேஜ்ல கூட அவர் போடல. அப்ப உங்க கொள்கை தலைவரை யார் எது எது எதிர்க்கும் போது கூட நீங்க வாயை மூடி அமைதியா இருக்கிறது என்ன அர்த்தம்? நீங்க திமுக அகேன்ஸ்டா இருக்கீங்கன்றதுனால பெரியாரை பத்தி தப்பா பேசினா கூட நீங்க வாயை திறக்க மாட்டீங்களா? ரெண்டாவது, நீங்க வந்து ஆளுநர் ரவியை போய் பாக்குறீங்க. இப்ப எல்லாரும் இந்த இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்காக பாமக அதிமுக கூட நீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு நீதிமன்றத்துல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரு நிவாரண நிதி, ஒரு ஸ்பெஷல் டீம் ரெடி பண்ண சொல்லி நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வருது. நீ அந்த மாதிரி ஏதாவது விஜய் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நீதி நீதிமன்றத்தை நாடி இருந்தா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவுமே இல்லாம நேரா ஆளுநரை போய் பாக்குறாரு அவர். சரி, ஆளுநரை பாத்தீங்களா, ஏன் அந்த காலேஜ்ல வைஸ் சான்சலர் வைக்கல? நீங்க ரஷ் ஆவேசமா கூட கேட்க வேண்டாம், ஒரு கோரிக்கை, ஐயா இந்த மாதிரி ஆளுநர் அவர்களே இந்த மாதிரி வைஸ் சான்சலர் வந்து இல்லை, நீங்க அங்க வந்து வைஸ் சான்சலர் உடனடியா அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க, அவர் இருந்தாருன்னா இந்த மாதிரியான குற்ற நடவடிக்கை எல்லாம் குறையும், ஆஹ் நீங்க அதை கவனத்துல எடுத்துக்கணும், அப்படி நான் வந்து ஆளுநரை சந்திச்சு இப்படி ஒரு கோரிக்கை வச்சேன் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட் கூட நீங்க கொடுக்கலையே. அப்ப நீங்க என்ன என்ன நோக்கத்தோட ஆளுநரை போய் பார்த்தீங்க? அவரை பார்த்ததுனால ஏதாவது உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? எதுவுமே இல்லை. நீங்க ஆளுநரை போய் பாக்குறீங்க, பெரியாரை பத்தி பேசும்போது வாயை திறக்க மாட்டீங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி பேசுறீங்க, இந்த மாதிரி ஒன்றிய அரசு தான் கையெழுத்து போடணும், அழை நான் நேரம் தாழ்த்தாம காலம் தாழ்த்தாம கையெழுத்து போடுங்கன்னு சொல்றீங்க. ஆறு மாசம் கழிச்சு திமுக அகேன்ஸ்டா பேசுறீங்க. ஒண்ணு உங்களுக்கு அரசியல் தெரியாம இருக்கணும், இல்ல உங்களுக்கு ஸ்கிரிப்ட் யாராவது எழுதி கொடுத்துருக்கணும். அப்ப உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துக்கிறத நீங்க பேசுறீங்க அப்படின்னா அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற பேக் ஹேண்ட் யாரு? இதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. எங்களுக்கு என்னன்னா இன்னொரு சீமான் ஏதோ ரெடி ஆயிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சீமான்னா என்னன்னா கொள்கை ஒண்ணு, ஒரு கொள் கொள்கை வந்து ஒன்னா இருக்கும், ஆனா பேசுறது வந்து வேறையா இருக்கும். ஃபர்ஸ்ட் அவர் அப்படியே வந்து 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 இப்போ முழு சங்கியா மாறி நிக்கிறார், முழு சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவை பார் அப்படின்ற மாதிரி சீமான் இப்போ முழு சங்கியா மாறி நிக்கிறார். அவருக்கு என்னன்னா பெரியாரை பத்தி பேசினா எல்லாரும் இதே மாதிரி இப்ப எழுபதுக்கு மேற்பட்ட கேஸ்கள் வந்து அவர் மேல பதிவாயிருக்கு. அப்போ உடனே இவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த அரெஸ்ட்டை வச்சு ஒரு லாபி பண்ணி ஒரு கண்டென்ட் பண்ணி யூடியூப் ஃபுல்லா மீடியா ஃபுல்லா தன்னோட ஃபேஸை வந்து ஒரு பாப்புலரா காட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இல்லைன்னா நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது. நீட் தேர்வு நீட் தேர்வை பத்தி நீங்க பேசலாம். இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து நீங்க பின்பற்றுங்க, இல்லைன்னா நீங்க வாங்க போற டிகிரியே வந்து செல்லாது அப்படின்ற அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. உன் பிள்ளைங்க தான் இதுல வந்து எம் பிள்ளைகள் எம் பிள்ளைகள்ன்றீங்களா, உங்களுடைய தமிழக பிள்ளைகள் நாளைக்கு படிக்க போற படிச்சு வாங்கின சர்டிபிகேட்ஸ் எல்லாம் செல்லாத அளவுக்கு ஒரு நிலைமை மாறிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி முக்கிய விஷயத்தெல்லாம் டைவர்ட் பண்ற மாதிரி சீமான் அவர்கள் பெரியாரை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. பெரியாரை பிடிச்சி திட்டினா இங்க இருக்கிற பெரியார் கட்சிகளும் திக திமுக இந்த மாதிரி பெரியாரிஸ்டுகளும் அவரை பத்தி திட்டி பேசுவாங்க. இப்ப திட்டி பேசினா மீடியா ஃபுல்லா, இப்ப நீங்களே யூடியூப் ஓப்பன் பண்ணா தெரியும், ஃபுல்லா எல்லாரும் சீமானை பத்தி திட்டி பேசுறவங்க ஒரு பக்கம், சப்போர்ட் பண்ணி பேசுறவங்க ஒரு பக்கம், இப்படிதான் பரபரப்பா ஓடிட்டு இருக்கே தவிர்த்து நாட்டுல இருக்க முக்கியமான பிரச்சனையை பத்தி இங்க யாருமே பேசுறதுக்கு இல்லை. ஸோ இப்படி டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு சங்கி மாதிரி சீமானை இப்ப நம்ம பாக்குற நிலைமையில இருக்கோம். அடுத்த கட்ட சீமானா விஜய் வந்துட்டு இருக்காரோ அப்படின்ற பயம் அவரோட நடவடிக்கையை பார்த்தா தெரியுது. அவர் சங்கி ஆகிறாரா ஆகாத பத்தி கூட நம்ம அப்புறம் பேசிக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா அவரு கட்சியவே அவரால் ஒழுங்கா கட்டமைக்க முடியல. இப்ப அவங்களே இந்த அவங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர் யார்? அவரு புரூசியா.
புஸ்ஸி ஆனந்த்.
ஆஹ் அவரு அவரு தான் அங்க மெயின் ஸ்ட்ரீமு, விஜய் எல்லாம் சைடு ஆக்டரு, அவரு ஏதோ கெஸ்ட் கெஸ்ட் ரோல் மாதிரி வராரு போறாரு, இவர் தான் எல்லாருமே பண்றாரு. அவருக்கு வேண்டியப்பட்ட ஆட்கள் எல்லாம் உள்ள வச்சுட்டு அவங்கள அவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி இது பொறுப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச்சு அடிப்படுது. ஸோ இங்க இவரோட கட்சியை இன்னுமே பொறுப்பா இவர் ஆர்கனைஸ் பண்ணாதுக்கு முன்னாடியே இவர் கட்சிக்குள்ள ரெண்டா உடஞ்சி டீம் ரெண்டா உடஞ்சிருக்கு. அதை அதையே இன்னும் ஆர்கனைஸ் பண்ணாம இவருக்கு வேலை பார்த்துட்டு அந்த ஜானோ ஒருத்தர் சொன்னாங்க பாத்தீங்களா, அவரு இவர் சொல்றாரு ரெண்டு பர்சன்ட் கூட தாண்டாது இதே நிலைமை போச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் விஜய் அவங்க கட்சியை ஆர்கனைஸ் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறமா சமூகத்துல நடக்க பிரச்சனையை பத்தி பேச சொல்லுங்க. இவரை நம்பி இன்னைக்கு இளைய தலைமுறை எல்லாம் நினைச்சிட்டு இருக்கு, நாளைக்கு விஜய் வரப்போறாரு, ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு இந்த சமூகத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. அந்த ம அந்த இளைஞர்களோட நம்பிக்கையை காப்பாத்துற அளவுக்கு ஒழுங்கா உருப்படியா இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யுங்க. அதுக்கப்புறமா அடுத்த கட்சியை குறை சொல்ற வேலையை நம்ம பார்க்கலாம்.
பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.